கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை லூக்கா இருபத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்திலே, அப்போது அவர் அவர்களை நோக்கி, தீர்க்கதரிசிகள் சொன்ன யாவையும் விசுவாசிக்கிறதுக்கு புத்தி இல்லாத மந்த இருதயம் உள்ளவர்களே. எனது அன்பு இறை மக்களே, இந்த உயிர்த்தெழுந்த சம்பவம் கடந்த ஒரு வார காலமாகவே உயிர்த்தெழுதலுடைய மகத்துவத்தை பற்றி, உயிர்த்தெழுதலுடைய சிந்தனைகளை பற்றி நாம் பகிர்ந்து வருகிறோம். இந்த நாளிலே லூக்கா இருபத்தி நாலு இருபத்தி ஐந்துல மந்த இருதயம் உள்ளவர்களே என்ற வசனத்தை இந்த இடத்திலே இந்த நேரத்திலே வாசிக்கப்பட்டது. இந்த வசனத்தின் கருப்பொருள் சிந்தனை என்ன அப்படின்னாக்கா, இயேசு கிறிஸ்துனுடைய அற்புதங்களை, அதிசயங்களை, அடையாளங்களை, ஊழியத்தின் வல்லமைகளை, இயேசு கிறிஸ்தின் பிறப்பை, உயிர்த்தெழுதலை யாரெல்லாம் சந்தேகப்படுகிறார்களோ, யாரெல்லாம் ஏற்றுக்கொள்ள மனதில்லாதிருக்கிறார்களோ, இவர்கள் எல்லாம் மந்த இருதயம் உள்ளவர்களுக்கு ஒப்பானவர்கள். நம்முடைய வாழ்க்கையிலே அனுதினமும் நம்முடைய வேண்டுதலுக்கு உயிர்த்தெழுந்த ஆண்டவர் இப்போதும் நம்முடைய இல்லத்திலே இருந்து, நம்முடைய வாழ்க்கையிலிருந்து செயலாற்றிக் கொண்டே இருக்கிறார். சிந்தனையை, அதாவது ஆவியின் சிந்தனையை தந்து கொண்டே இருக்கிறார். அப்படிப்பட்ட ஆண்டவரை இன்னும் அநேக உயிர்த்தெழுதல் மீது நம்பிக்கை இல்லாத அன்று இருந்த சீடர்கள் இப்போதும் மந்த இருதயம் உள்ளவர்களாகவே அநேக கிறிஸ்தவர்கள், கடமை கிறிஸ்தவர்கள், பாரம்பரிய கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவ போர்வை போட்டுக்கொண்டு விசுவாசம் இல்லாத வாழ்ந்து கொண்டிருக்கிற கூட்டம் இப்போதும் சமுதாயத்தில் இருக்கிறது. ஆனால் கடவுளுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துனுடைய உயிர்த்தெழுதலை முழுமையாக விசுவாசிப்போம். ஆண்டவர் ஆண்டவருடைய கரத்திலே நன்மை பெற்றுக் கொள்வோம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.